வாங்க இன்றைக்கி தயிர் உர ஊற்றி அந்த ஆடையிலேருந்து எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பசும்பால் வெளியில் தான் வாங்குகிறேன். அந்த பால்லையே எனக்கு ஆடை நிறைய இருக்கும். அதிலேருந்து தயிர் உர ஊற்றி பாருங்கள், அந்த மேலே இருக்க ஆடையை மட்டும் நான் எடுத்து எடுத்து தனியாக ஸ்டோர் பண்ணிவிடுவேன். ஒரு நாலஞ்சு நாள் எடுத்த ஆடையை அதுக்கப்புறம் நான் வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். இதில் இந்த ஜூஸர் ஜார் இருக்கு இல்லையா மிக்சியில், அதில் தான் நான் எடுப்பேன். அதுதான் ஈஸியாக இருக்கும். அதில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் நீங்கள் ஏற்கனவே ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆடையை சேர்த்துருங்க. ஏன்னா இது அப்படியே ஊற்றும்போது அடியிலெல்லாம் போய் ஒட்டிக்கும். கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது அது அவ்வளோவா ஒட்டாது. இது வந்து நான் பாதி மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அது இதுவே நீங்கள் அரைக்கும்போது மேலே வரைக்கும் வந்துடும். அதனால் நீங்கள் தண்ணி நிறைய ஆட் பண்ணிங்கன்னா வெளியில் வந்துடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது ஃபஸ்ட்டு அரைக்கும்போது சுற்றும். இப்போ பாருங்கள் நல்லா ஜம்ப் ஆகுது இல்லையா? இந்த மாதிரி ஜம்ப் ஆகுது அப்படின்னா வெண்ணெய் வந்து மேலே திரண்டு வந்துருச்சுன்னு அர்த்தம். இது ஒரு ஃபோ ஃபோர்லேருந்து ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் நீங்கள் இதை அரைச்சிங்கன்னா மேலே இந்த மாதிரி ஜம்ப் ஆகி வரும் அந்த மோர். அப்போ வந்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரண்டு வந்திருக்கணும். நீங்கள் கை வச்சு எடுக்கும்போது அது ஒட்டக்கூடாது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வெண்ணெய் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணி மறுபடியும் அரைச்சிக்கோங்க கொஞ்ச நேரம். இது வந்து இந்த மாதிரி லைட்டாக சுற்றி விட்டிங்கன்னா இந்த சைடில் ஒட்டாமல் பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் நீங்கள் கை வச்சு அதை பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் எங்கள் அம்மாயெல்லாம் பானையில் தான் செய்வாங்க. பானையில் மத்து வச்சு கயிறு வச்சு கட்டி அப்போ செய்வாங்க. அந்த மாதிரி உருட்டும் போது அது வெண்ணெய் அப்படியே அழகாக ரவுண்டாக உருண்டு வந்துடும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறோம், அதனால் அந்த மாதிரி உருண்டு வராது. இது பார்த்தா கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுக்கும்போது கடைசியாக கொஞ்சம் தான் வரும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்க அந்த ஏரு மோர் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து ரிமூவ் ஆகணும். இதில் வந்து நீங்கள் அந்த மோரை ஃபுல்லாக தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டிங்கன்னா தான் அப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ஃபங்கஸ் எல்லாம் வராமல் இருக்கும். இல்லைன்னா வெண்ணெய் கெட்டு போயிடும். அதனால் நான் வந்து மூணு தடவை ஐஸ் வாட்டர் ஊற்றி ஊற்றி இதை க்ளீன் பண்ணேன். நல்லா ஐஸ் வாட்டரில் போட்டு நல்லா பிசைஞ்சி இந்த மாதிரி உள்ளே இருக்க மோரெல்லாம் எடுத்துருங்க. ஃபுல்லாக எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு மாதம் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும் மோர் இருந்துச்சுன்னா. ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி நெய் காய்ச்சிக்கலாம். இது பாருங்கள், நான் வீட்டிலேயே செஞ்ச நெய். நெய் எப்படி காய்ச்சறதுன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க.